நம்ம இன்னைக்கு போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் நீர்வீழ்ச்சி. இது வந்து என்ன கள்ளக்குறிச்சியில கல்வராயன் மலையில தாங்க இந்த நீர்வீழ்ச்சி இருக்குது. இது வந்து என்ன கவர்மெண்ட் வந்து ஒரு ஃபேமிலியாக போனால் எந்த அளவுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலான்னு தான் கொடுத்துட்ருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குறது கோமுகி அணை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி வந்து என்னென்னா முக்கால்வாசி இருக்குங்கிறாங்க, முக்கால் டேம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு பெரியவர் சொல்கிறாரு. நம்ம மேலே போய் பார்க்கலாம். இந்த இடம் பார்க்கவே நல்லா இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. இங்கேயே வந்து என்னென்னா விஷத்தன்மையுள்ள தேனீக்கள் அணை பகுதியில் உள்ளன. பெண்கள், குழந்தைகள் தலையில் பூக்கள் வைத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீர்வளத்துறை கோமுகி அணையில் அணை முடிக்கப்பட்ட ஆண்டு 1963 to 1966. நீர்பிடிப்பு பகுதி 360 ஹெக்டேர். முழு கொள்ளளவு 560.96 கன அடி. தண்ணீர் மட்டம் 46 அடி. பெரிய ஷட்டர் பார்த்திங்கன்னா 4 எண்ணிக்கை இருக்குது. ஆற்று மதகு 1. அதிக நீர் வெளியேறு வரவு கொள்ளளவு 52,000 கன அடி. பிரதான கால்வாய் 8917 மீட்டர். பாசன பரப்பு 2024.29 ஹெக்டேர். கோமுகி அணை எப்படி இருக்கிறதுங்கிறத பார்த்தீங்க. அடுத்தது நம்ம பெரியார் நீர்வீழ்ச்சிக்கு நம்ம செல்லலாம். இப்போ நம்ம கல்வராயன் மலைக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். பாருங்கள், இடமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து கிராமத்துக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். பெரியார் நீர்வீழ்ச்சியை நெருங்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இந்த ஹில்ஸில் வந்தது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கல்வராயன் அணையில் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வனத்துறை வந்து பெரியார் அருவின்னு ஒரு சின்னதாக ஒரு அருவி வந்து இங்கே இருக்குது. இதுக்கு வந்து டிக்கெட் பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் கொடுத்துட்டு இங்கே வந்து நம்ம குளிச்சுக்கலாம். ரொம்ப சின்னது தான், பட் என்னென்னா குழந்தைகளோட வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ தான். அதாவது என்னென்னா ரொம்ப பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வராதீங்க, பட் இது வந்து ரொம்ப சின்ன அருவி தான். நம்ம வந்து பார்த்துட்டோம், இப்போ வந்து போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியே இருக்குது, சூப்பராக என்ஜாய் பண்ணலாம் குழந்தைகளோட வந்தீங்கன்னா. அதே மாதிரி இப்போ கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பஜ்ஜி வித்துட்டு இருக்காங்க. இதில் என்னன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொன்னாங்க. பப்பாளியில் பஜ்ஜி போடலான்னு சொன்னாங்க, முள்ளங்கியில் பஜ்ஜி போடலான்னு சொல்கிறாங்க, கருவேப்பிலையை கீரை மாதிரி அரிஞ்சிட்டு போண்டா போடலான்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வந்து நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். இவங்களோட பேர் பழனியம்மாள். கட்டாயம் இந்த பெரியார் நீர்வீழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா இவங்ககிட்ட பஜ்ஜி சாப்பிடுங்க. சூடாக கேட்டாலும் போட்டு தராங்க. நானும் சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கட்டாயம் இங்கே வாங்க, பஜ்ஜி சாப்பிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் குடும்பத்தோட. நன்றி. நன்றிம்மா.